பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர், முதுபெரும் தலைவர், மேனாள் ஆளுநர் திரு இல.கணேசன் அவர்கள் திடுமென காலமானார் என்ற தகவல் அறிந்து மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறேன். அவருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை, அவரை இழந்து வாடுகிற கட்சியினருக்கும் குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். கருத்து முரண்பாடுகள், கொள்கை முரண்பாடுகள் இருந்தாலும் கூட என் மீது அவர் தனிப்பட்ட முறையில் மிகுந்த அன்பு காட்டியவர். என்னை போன்ற இளைஞர்கள் வளர வேண்டும் என்று வெளிப்படையாக பாராட்டியவர். 2001-2 அந்த காலகட்டத்தில் நான் தங்கியிருந்த ஒரு சிறிய குடிசைக்கு வந்து என்னோடு நீண்ட நேரம் அளவலாவியவர். என்னுடைய பேட்டியை எடுத்து அவர் நடத்திய இதழில் வெளியிட்டவர். அவர் என் மீது காட்டிய அன்புக்கு நான் கடமைப்பட்டவன். அவருக்கு என்னுடைய ஆழ்ந்த அஞ்சலியை செலுத்துகிறேன்.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.